ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் தந்தூரி சிக்கன் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏர் ஃப்ரையரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நானூறு எம்எல் தயிர், நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது காஷ்மீரி மிளகாத்தூள், நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்கறதுக்காக நான் அதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு துண்டு ஜாவித்திரியும் ஏலக்காவையும் பொடி பண்ணிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு table spoon, half lemon juice சேர்த்துக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தியும் உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தால் ஒரு துணியில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா போயிட்டப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. நான் ஒரு ஒன்றரை கிலோ சிக்கன் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக எடுத்திருக்கேன். இது வந்து பிரியாணி கட் தான் நான் வாங்கினேன். ஒன்றரை கிலோ சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா செட் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இது வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த தயிரில் வந்து இந்த சிக்கன் ஊறும் போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. மேக்ஸிமம் ஒரு பத்து மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாஃப்டாக. ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுருப்பேன். இப்போது நம்ம ஏர் ஃப்ரையரில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் தான் வைக்க போகிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தான் வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் ஃபுல்லாக வைக்கலை, ஒரு எட்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சிக்கனை லைட்டாக தண்ணி விட்டு இது வந்து லைட்டாக வெந்திருக்கும். இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி திருப்பி போட்டு விடுங்க.
இப்போ எல்லா சிக்கனையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒன் எயிட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் ஒரு பதினாலு நிமிஷம் வச்சுருக்கேன். பதினாலு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. மசாலாலாம் நல்லா ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் வந்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்படி தொட்டோன்னவே நல்லா பூ மாதிரி வந்துருச்சு. சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி புதினா சட்னியும் எக் மயானஸும் செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்க எல்லா சிக்கனையும் இதே மாதிரி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதே ரெசிப்பியை வந்து நான் கடாயில் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிக்கன் ரொம்ப சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. Thank you.